அகத்தியர் இயேசு கிறிஸ்துவை பற்றி பாடியதாக கூறப்படும் ஒரு பாடலின் பகுதியாகும். மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே குணமான மனிதரையும் படைத்த பின்பு குவலயத்தில் தான் உதித்து குருவாய் வந்து சனமா சம்சாரம் ஒன்றில்லாமல் சந்நியாசி போல் இருந்து சித்தர்களை இருத்தி போட்டு அகண்ட களம் சென்றவரை ஆண்டுவாயே என்ற பாடலில் இது வருகிறது. இது இயேசுவின் வாழ்க்கையையும் போதனைகளையும் சித்தரிப்பதாக கருதப்படுகிறது. குறிப்பாக உலகை நொடியில் பிரித்து சந்நியாசி போல வாழ்ந்து சித்தர்களை ஈர்த்து பரலோகத்திற்குச் சென்றவரை குறிப்பதாக விளக்கப்படுகிறது. பாடலின் விளக்கம். மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே உலகத்தை பிரித்து தன் போதனைகளால் மக்களை வழிநடத்தியது. குணமான மனிதரையும் படைத்த பின்பு நல்ல மனிதர்களை உருவாக்கி அவர்களுக்கு வழிகாட்டியது. குவலயத்தில் தான் உதித்து குருவாய் வந்து பூமியில் பிறந்து ஒரு குருவாகத் தோன்றியது. சனமா சம்சாரம் ஒன்றில்லாமல் சந்நியாசி போல் இருந்து உலகப் பற்றுகள் இல்லாமல் துறவி போல வாழ்ந்தது. சித்தர்களை இருத்தி போட்டு அகண்ட களம் சென்றவரை ஆண்டுவாயே, சித்தர்களை ஈர்த்து பரந்த உலகை கடந்து சென்றவரை வணங்குவாயாக அல்லது ஆண்டு கொள்வாய் என்று பொருள். இந்த வரிகள் அகத்தியர் ஞானம் போன்ற சித்தர் பாடல்களில் இயேசு கிறிஸ்துவை ஒரு தெய்வீக குருவாக குறிப்பிடுவதாக சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.